புது சிருஷ்டியின் குடும்பமும் கடமைகளும், ரீபிரிண்ட் நம்பர் இருபத்தி ஏழு நாற்பத்தி ஏழு, பக்கம் ஐம்பத்தி ஏழு. கேள்வி பதில்கள். தலைப்பு: பரலோக மற்றும் பூலோக கணவனிடத்திலான கடமை. கேள்வி: நான் ஒரு கிறிஸ்தவ சபை பிரிவை சார்ந்த ஊழியக்காரனுடைய மனைவியாவேன். பல வருஷங்களாக நான் சத்தியத்தினை படித்து கொண்டு வருகின்றேன் மற்றும் வாட்ச் டவர் வெளியீடுகளானது உண்மையான சுவிசேஷமாய் காணப்படுகின்றது என்ற உறுதியும் எனக்கு ஏற்பட்டிருக்கின்றது. என்ன பின்விளைவுகள் ஏற்படுவதாக இருப்பினும் என் ஆண்டவருக்கு உண்மையாய் இருந்திட நான் விரும்புகின்றேன். ஆனால் என்னுடைய கடமை என்னவாக இருக்கின்றது என்பதை அறிந்து கொள்வதில் நான் கொஞ்சம் குழப்பத்தில் காணப்படுகின்றேன். ஓர் ஊழியக்காரனின் மனைவியாக நான் இருப்பதினால் நான் அச்சபையின் அங்கமாகவும் காணப்படுகின்றேன். சபையாருக்கு இசைக்கருவியை வாசித்திடும் ஆர்கனாகவும் ஞாயிறு பள்ளியின் ஆசிரியராகவும் நான் காணப்படுகின்றேன். என்னுடைய கேள்வி என்னவெனில், தேவனுடைய சத்தியம் மற்றும் குணலட்சணம் பற்றி, சுவிசேஷத்தை பற்றி அநேகம் விதங்களில் தவறாய் எடுத்து காட்டப்படுகின்றது என்று நான் புரிந்து கொண்டுள்ளதான சபையின் ஆராதனை நின்றும் அதற்கு ஒத்துழைப்பு கொடுப்பதிலிருந்தும் நான் விலகிட பாபிலோனை நான் விட்டு வெளியேறிவிட வேண்டுமா அல்லது வேண்டாமா என்பதே ஆகும். என்னை பொறுத்த மட்டில் நான் கர்த்தர் அனுமதித்திடும் எந்த பாடுகள் படவும் விருப்பத்துடன் இருப்பதினால் பூலோக நன்மைகளை பெரிதாக பார்த்திட விருப்பம் கொள்ளவில்லை. என்னோடு கூட கஷ்டப்பட போகிற மற்றவர்கள் குறித்தே என்னுடைய தயக்கம் காணப்படுகின்றது. இதனால் தன் ஸ்தானத்தினையும் அதன் சிறிய சம்பளத்தையும் இழந்து போக வாய்ப்புள்ளதான என் கணவனோ சத்தியத்துடன் ஒத்துணர்வு கொண்டவர் அல்ல. சத்தியத்தின் மீதான அவருடைய ஆர்வத்தினை தூண்டிடுவதற்குரிய என் சிறந்த பிரயாசங்கள் பயனற்றதாகின. அவரும் கஷ்டத்திற்குள்ளாவார் மற்றும் எங்கள் இரண்டு பிள்ளைகளும் கஷ்டத்திற்குள்ளாவார்கள் மற்றும் நானும் கஷ்டத்திற்குள்ளாவேன். என்னுடைய கேள்வி என்னவெனில், எந்த மட்டும் மற்றவர்களை இதில் நான் சம்பந்தப்படுத்துவது சரியாயிருக்கும்? நமது கர்த்தருக்கு பிரியமாய் காணப்படும் விதத்தில் நான் என்ன செய்திட வேண்டும்? பதில்: அருமையான சகோதரியே, உங்கள் காரியம் அசாதாரணமான காரியமாகும். இது விஷயத்தில் கர்த்தருடைய சித்தம் என்னவாக இருக்கும் என்று நாங்கள் கருதுபவைகளை முன்வைத்து மற்றும் அதற்கான காரணங்களையும் தெரிவித்து காரியங்களை நீங்களே முடிவெடுப்பதற்கென காரியத்தினை உங்கள் சொந்த மனசாட்சியின்படி செய்ய விட்டுவிடுகின்றோம். உங்களால் அடைய முடிந்த சிறந்த வெளிச்சத்தின்படி கர்த்தருடைய சித்தம் என்னவென்று நீங்கள் புரிந்துள்ளவைகளை செய்திடுவது உங்களது கடமையாக இருக்கின்றது. ஆகையால் முதலாவதாக சூழ்நிலைகள் அனைத்தையும் உங்கள் கணவனிடத்தில் முழுமையாகவும் ஒளிவு மறைவு இல்லாமலும் விவரியுங்கள். மற்றும் சபையின் பிரதிநிதியாகவும் ஊழியக்காரனாகவும் காணப்படும் அவரிடம் உங்களுடைய பெயரை பட்டியல் முதலானவைகளிலிருந்து நீக்கிட கேட்டுக்கொள்ளும் கடிதம் ஒன்றை கொடுங்கள். இதற்கான அச்சடிக்கப்பட்ட கடிதங்களை நாமே இலவசமாய் வழங்கிடுவோம். சபையின் பிரதிநிதியாக காணப்படும் உங்கள் கணவன் விரும்பினால் பெயர் பட்டியலிலிருந்து உங்கள் பெயரை அழித்து விடலாம். இக்காரியத்தினை பொதுப்படையாய் அறிவித்திடும்படிக்கு நீங்கள் அவரிடத்தில் கேட்டுக்கொள்ளலாம். ஆனாலும் உங்களது வேண்டுகோளின் படியே செய்திடுவதற்கு அவருக்கு கட்டாயம் இல்லை. மற்றும் வழக்கத்திற்கு மாறாக நீங்கள் அசாதாரணமான சூழ்நிலைமையில் காணப்படுவதினால் உங்கள் கணவன் விரும்பினால் தவிர மற்றபடி விலகும் கடிதங்களை சபையின் அங்கத்தினர்கள் அனைவருக்கும் நீங்கள் அனுப்பிட வேண்டாம் என்று நாங்கள் அறிவுரை வழங்குகின்றோம். பொறுப்பினை கணவனிடத்தில் விட்டுவிடுங்கள். ஞாயிறு பள்ளியில் போதித்தல் தொடர்புடைய விஷயத்தில் ஒருவேளை வயது வந்த பிள்ளைகளுடைய வகுப்பாய் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் சபை பிரிவுணர்ச்சி கோட்பாடுகள் இல்லாமல் மாறாக வேதாகமத்தின் உண்மையான இறையியலை போதித்து அந்த வகுப்புகளை தொடரும்படியாக நாங்கள் அறிவுரை வழங்குகின்றோம். இப்படி போதித்திடும் ஒரே நிபந்தனையின்படியே நீங்கள் உங்களது வகுப்புகளை தொடர்ந்து நடத்துவீர்கள் என்பதை சபையின் பாஸ்டராகிய உங்கள் கணவனுக்கு தெரியப்படுத்துங்கள். இசைக்கருவிகளை வாசிக்கும் விஷயத்தில் அதையும் நீங்கள் தொடர்ந்து செய்திடும்படிக்கு நாங்கள் பரிந்துரைக்கின்றோம். அதுவும் வேத வாக்கியத்திற்கு முரணானது என்று நீங்கள் நம்பிடும் தவறான கீர்த்தனைகளுக்கு இசை வாசித்திட உங்களது மறுப்பினை குறித்து கணவனிடம் விவரித்து விடுங்கள். மற்றும் இசைக்கருவிகளை நீங்கள் தொடர்ந்து வாசித்திட கணவன் விரும்புவாரானால் கீர்த்தனைகளை தெரிவு செய்யும் விஷயத்தில் அவர் உங்களுக்கு சில சிறு சுயாதீனங்களை கொடுக்கும்படிக்கு வேண்டிக் கொள்ளுங்கள். ஆனாலும் இந்த விஷயத்தில் நீங்கள் மிக அதிகமாய் கடுமையாய் பேசுபவராகவும் ஜாக்கிரதையானவராகவும் குற்றம் காணுகிறவராகவும் இருக்க வேண்டாம் என்று நாங்கள் அறிவுரை வழங்குகின்றோம். ஒரே வார்த்தையிலிருந்து மற்றவர்களால் சரியற்ற கருத்துக்களை அடைய முடிகிறதாயிருக்க மற்றும் நம்மால் சரியான கருத்துக்களை அடைய முடிகிறதாயிருக்க, அப்படியான எந்த ஒரு வார்த்தையையும் தேவனை துதித்திடும் விஷயத்தில் தேவ ஜனங்கள் பயன்படுத்துவதில் தவறு செய்யவில்லை என நியாயப்படுத்திடலாம் என்று நாங்கள் எண்ணுகின்றோம். நாங்கள் வழக்கமாய் ஆலோசனை வழங்குவதிலிருந்து இப்பொழுது வேறுபட்டு வழங்குவதற்கான எங்கள் தரப்பு காரணங்கள் இரண்டாகும். அவை: ஒன்று, உங்கள் கணவன் பெயர் சபையினராகவும் அநேகமாக உண்மையில் ஒரு கிறிஸ்தவனாகவும் இருக்கின்றார் மற்றும் இதனால் உங்கள் மனசாட்சி சம்பந்தப்படாத விஷயத்தில், அதாவது உதாரணத்திற்கு மேலே சொல்லப்பட்டுள்ள காரியங்களில் நீங்கள் கணவனது கணிப்புகளுக்கு சிலவற்றை விட்டுவிடுவது உங்களுக்கு தகுதியானதாய் இருக்கும். இரண்டு, இம்மாதிரியான காரியங்களுக்கு கணவனுடைய ஸ்தானத்திற்கும் மனைவியினுடைய ஸ்தானத்திற்கும் சிறு வித்தியாசம் உள்ளது. மனைவியானவளால் பொறுப்புகள் சிலவற்றை கணவன் மீது வைத்திடலாம். ஆனால் கணவனால் மனைவி மீது எந்த பொறுப்பினையும் வைத்திட முடியாது. நாம் நியாயப்பிரமாணத்தின் கீழ் இல்லை. எனினும் காரியங்களை குறித்த கர்த்தருடைய கண்ணோட்டங்கள் பற்றின சில புரிந்து கொள்ளுதலை நியாயப்பிரமாணமானது நிழலான விதத்தில் நமக்கு கொடுக்கின்றதாய் இருக்கின்றது. உதாரணத்திற்கு லேவியராகமம் முப்பதாம் அதிகாரத்தினை பார்க்கவும். உங்களுடைய அனைத்தையும் நீங்கள் அர்ப்பணம் பண்ணியுள்ளதான கர்த்தருடைய உங்களது வாக்குறுதியினை உங்கள் கணவன் அறிவார் மற்றும் இதற்கு அவர் ஒத்துக்கொள்ளாமல் இருக்கவில்லை. ஆகையால் உங்கள் கணவன் தன்னுடைய மனசாட்சியினை மீறி நடக்காமல் உங்களது மனசாட்சியினுடைய சுயாதீனத்தில் எவ்விதத்திலும் குறுக்கிட முடியாது. ஆமேன்.